ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில இருக்கிறார். ஒரு தோழர் வந்து விட்டார். உண்பதற்கு உணவில்லாத தோழர் தனது மனைவிக்கு ஆள் அனுப்பி வந்திருக்கிற அந்த ஏழ்மையான அந்த மனிதனுக்கு ஏதாவது விருந்துண்டு, உணவு ஏதாவது உண்டுமா பசியை போக்க என்று வீட்டுக்கு ஆள் அனுப்புகிறார். ஒரு மனைவி சொல்லுகிறார், யார சொல்லலாம் ஒன்றுமில்லை. அடுத்த மனைவிக்கு அனுப்புகிறார், அங்கும் ஒன்றுமில்லை. ஒவ்வொரு மனைவியினுடைய வீடுகளுக்கும் அனுப்பி அனுப்பி எல்லா மனைவிகளும் சொல்லுகிறார்கள், நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து இதே போல மக்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய இந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துகிறவர் உங்களில் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுதும் எழுந்தார் இந்த அபூ தல்ஹா. அப்பொழுதும் எழுந்தார். யார சொல்லலாம், நான் நான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விருந்தாளியை நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு அழைத்து சென்றார். வீட்டில் மனைவியிடத்தில் அனுமதி வாங்கவில்லை. வீட்டில் அன்றைக்கு உண்டுமா இல்லையா அதெல்லாம் தெரியாது. அல்லாஹ்வுடைய பாதையில் வாரி வாரி கொடுத்து கடைசியில் அவருடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்தது என்பதற்கு இது ஒரு உதாரணம். வீட்டுக்கு போனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தல்ஹாவுக்கே இஸ்லாத்தை சொன்ன பெண்மணி அல்லவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் இப்படி இருந்தார், ஒரு மனிதர் வந்திருக்கிறார், என்ன செய்யலாம், நமது மக்களுக்கு மட்டும்தான் உணவுண்டு, நமக்கு உணவில்லை. உடனே அபூ தல்ஹா, குழந்தைகளை தூங்க வைத்து விடு, வந்த நபருக்கு நீங்கள் விருந்தை கண்ணியமாக கொடுத்து நீங்கள் அனுப்புங்கள் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், நானும் அவருக்கு அருகிலே அமர்கிறேன், நான் உண்ணுவதாக நினைத்து கொண்டு அவரும் வயிறார உண்ணுவார். நீ என்ன செய், அருகிலே வந்து விளக்கை ஏற்றுவதைப் போல விளக்கை அணைத்து விடுங்கள். இருட்டில் அவர் எனக்கு முன்னால் அமர்ந்து தல்காவும் அருந்து அமர் உணவருந்து கொண்டுதான் இருக்கிறார் என நினைத்து அவர் வயிறார உண்ணு விட்டு போகட்டும் என்று சொல்ல தந்திரம் கையாளப்படுகிறது. விளக்கை ஏற்றுவதைப் போல உம்மு சுலைம் அவர்கள் விளக்கை அணைத்து விடுகிறார். இருட்டில் அந்த தோழர் வயிறார உண்டு விட்டு சொல்கிறார், குழந்தை பட்டினி, உம்மு சுலைம் பட்டினி, அபூ தல்ஹா பட்டினி. அல்லாஹ் விடுவானா அந்த குடும்பத்தை? பகலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்லும் போது அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தி அபூ தல்ஹாவை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார் என்பதை புகாரியிலே மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் வியப்படைந்து விட்டான், ஆச்சரியம் அடைந்து விட்டான் அந்த குடும்பத்தை பார்த்து என்றார்கள். நம்ம அல்லாஹ் ஆச்சரியப்படுறான் சாதாரண விஷயமா? அல்லாஹ் தயங்குகிறான், அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்றெல்லாம் ஹதீஸில் நீங்க வாசகமே பார்க்க முடியாது. ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அல்லாஹ் தயங்குகிறான் என்கிற வாசகத்தை நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹுவை பொறுத்தவரையில் யாருக்கும் பயப்படுகிறவன் அல்ல, அவனுக்குத்தான் உலகமே பயப்பட வேண்டும். மாலிகி யௌமித்தீன், கியாம நாளின் அதிபதி அல்லாஹு தாலா. அல்லாஹ் தயங்குகிறான் ஒரு காரியத்தை செய்ய, அவன் தயங்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த காரியத்தை? தன்னுடைய நேசர்களுடைய உயிரை இந்த உலகத்தில் கைப்பற்றும் போது அல்லாஹ் தயக்கம் காட்டுவதை போல வேறு எதற்கும் அல்லாஹ் தயக்கம் காட்டுவதே கிடையாது. நியதி எல்லோரும் மரணித்துத்தான் ஆக வேண்டும். அப்ப நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றும் போது அல்லாஹ் கொஞ்சம் தயங்குகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல தல்ஹாவே நேற்றைய தினம் அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதை பார்த்து குழந்தையை உறங்க வைத்து விளக்கை அணைத்து நீங்கள் எல்லாம் பட்டினி கிடந்து அல்லாஹ்வுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதை பார்த்து அல்லாஹ் வியப்படைகிறான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.